ஸ்ரீனிவாசர் திவ்யனுக்கிரக ஹோமம். தர்ஷன் திருப்பதியில் உள்ள அலிபிரியில் உள்ள சப்தகோ பிரதட்சிண மந்திரில் இருவருக்கும் ஸ்ரீனிவாச திவ்யானுக்கிரக ஹோமம் செய்யப்படும். இதற்காக ரூபாய் 1000 செலுத்தி ஆன்லைனில் டிக்கெட் வாங்க வேண்டும். இங்கு தினமும் காலை 5 மணிக்கு ஆஃப்லைன் டிக்கெட்டுகள் வழங்கப்படுகின்றன. ஹோமம் முடிந்ததும் உள்ளூர் அதிகாரி முத்திரையை போட்டால் இருவரும் ரூபாய் 300 ஸ்ரீவாரி தரிசன டிக்கெட்டுகள் உள்ளன. தரிசன நேரம் 3 முதல் 4 மணி நேரம். பரிந்துரைக்கப்பட்ட தரிசனம் பிரேக் தரிசனம். ஆந்திர சட்டமன்ற உறுப்பினர்கள், லோக்சபா மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர்களின் பரிந்துரை கடிதங்களின் பேரில் பிரேக் தரிசனம் மற்றும் அறை வழங்கப்படுகிறது. APIAS மற்றும் IPS அதிகாரிகளின் கடிதங்கள் இடைவேளை தரிசனம். ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு எத்தனை கடிதங்கள் அனுமதிக்கப்படுகின்றன? IUPSக்கு வாரத்திற்கு இருவர். ஒரு கடிதத்திற்கு அதிகபட்சமாக அனுமதிக்கப்படுபவர்கள் 6. தரிசனத்திற்கு எடுக்கப்பட்ட நேரம் தோராயமாக 1 முதல் 2 மணி நேரம். புதுமண தம்பதிகளுக்கு 6 டிக்கெட்டுகள் மணமகன், மணமகள் மற்றும் அவர்களது பெற்றோர் திருமலையில் திருமணமான தம்பதிகளுக்கு வழங்கப்படுகிறது. சுபதம் வழியாக தரிசனம் செல்லலாம். ஆனால் ஒரு வாரத்திற்குள் திருமணம் நடந்ததாக க்ரோ அலுவலகத்தில் திருமண உறுதிச் சான்றிதழை, வாழ்த்து கடிதம், புகைப்படங்கள், ஆதார் காண்பித்து தினமும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணிக்குள் பதிவு செய்ய வேண்டும். இவர்களுக்கு மறுநாள் நடைபெறும் கல்யாணோற்சவத்துக்கான டிக்கெட் ஒரு நாளைக்கு 25 வழங்கப்படும். கல்யாணத்திற்குப் பிறகு சுவாமி தரிசனம் வழங்கப்படும். தரிசன நேரம் 3 முதல் 4 மணி நேரம். குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகள், சிறு குழந்தைகள் உள்ளவர்களுக்கு ஸ்ரீவாரி தரிசனத்துக்கு சிறப்பு ஒதுக்கீடு உள்ளது. ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளைக் கொண்ட பெற்றோர்கள் குழந்தை அல்லது குழந்தையின் பிறப்புச் சான்றிதழுடன் 3 மாதங்களுக்கு முன்பே ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒதுக்கீடு வெளியிடப்படுகிறது. ஸ்ரீவாரி கோவில் முன்புறம் இருந்து சிறப்பு வரிசை உள்ளது. மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆன்லைனில் 3 மாதங்களுக்கு முன்பே சிறப்பு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும். மாலையில் ஒரு நாளைக்கு 750 டிக்கெட்டுகள். உடல்நிலை சரியில்லாதவர்கள் தேவஸ்தான பயோமெட்ரிக் கேட் வழியாக நுழைய அனுமதிக்கப்படுகிறார்கள். நோயாளியும் அவரது உதவியாளர்களும் முதலில் வைகுண்டம் -1 இல் உள்ள டிக்கெட் சரிபார்க்கும் ஊழியர்களிடம் தெரிவிக்க வேண்டும்.
பரிசோதனை ஊழியர்கள் நோயாளியையும் குடும்ப உறுப்பினரையும் மகாத்வாரத்திற்கு அனுப்புவார்கள். அங்குள்ள திதித் ஊழியர் நோயாளியின் விவரங்களை பதிவு செய்து திதித் ஊழியர்களுடன் அனுப்ப ஏற்பாடு செய்கிறார். விருப்பத்தை பொறுத்து இந்த பொறுப்பு குடும்ப உறுப்பினரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அல்லது அவரை மீண்டும் பிரதான வாயிலுக்கு அனுப்பிவிட்டு தரிசன ஏற்பாடுகளை செய்கிறார்கள். இங்கு நோயாளியின் தேவைகள் மதிப்பிடப்பட்டு அதற்கேற்ப முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. இராணுவ வீரர்கள், இரத்த தானம் செய்பவர்கள், இந்திய இராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்கு பீல்ட் ஆஃப் மட்டும் 300 ரூபாய் டிக்கெட் வழங்கப்படும். அஸ்வனி மருத்துவமனையில் இரத்த தானம் செய்தவர்களுக்கு அடையாள அட்டையை காட்டி டிக்கெட் எடுக்கலாம். மருத்துவரின் சான்றிதழை காட்ட வேண்டும். தரிசன நேரம் 3 முதல் 4 மணி நேரம். இங்கிருந்து எப்படி நுழைவது? சர்வதர்ஷன், வைகுந்தம் -2 SSO, SD டோக்கன்கள், பிரேக் தரிசனம், ஸ்ரீவாணி, வைகுந்தம் -1 வாரிய உறுப்பினர்கள், SRSI, சிப்பாய்கள், கல்யாணோத்சவம், சந்திப்பிடல்கள், ஸ்ரீனிவாச திவ்ய கிரக ஹோமம், சுபதம்.